எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஒரு பெரிய சாரி, வீடியோஸை கண்டினியூஸாக போட முடியல. இனிமே வாரத்துக்கு ஒரு எபிசோட் கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுறேன். ஆறாவது எபிசோட் எங்கே முடிஞ்சிச்சுன்னு ஞாபகம் இருக்கா? எர்த்தகரோட அண்ணன் குண்டா குடுவை நம்ம சைக்கோ காரா டைகர் அவங்களோட ஆளுங்க அரெஸ்ட் பண்ணுற மாதிரி முடிச்சிருப்பாங்க. இந்த எபிசோட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி வாங்க இந்த ஏழாவது எபிசோட வேகமாக பார்த்துடலாம். இந்த எபிசோடோட ஸ்டார்டிங் சீன்ல இவங்களோட எல்லா பொருளையும் ஆட்டையை போட்டுட்டு குண்டா குடுவை கைது பண்ணுங்கடா அப்படின்னு சைக்கோ காரா டைகர் சொல்றாரு. அப்படியே குண்டா குடு கிட்ட வந்து, நான் இதெல்லாம் விரும்பவே இல்லை, அப்பவே அந்த கைதிங்களை என்கிட்ட கொடுத்துருந்தா இதெல்லாம் தேவையா, இப்போ சுலைமான் ஷா எப்படி அந்த கைதிங்களை கொடுக்காம இருக்காருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது குண்டாகுடு ஒரு கத்தியை வச்சிருக்காரு. அந்த கத்தியை வச்சு அவர் அரெஸ்ட் பண்ண வந்த அந்த சிப்பாயை அப்படியே போட்டு தள்ளிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறாரு. அடுத்த சீன்ல சுலைமான் ஷா எதையோ யோசிச்சுக்கிட்டே நிக்கிறாரு. அவர் கண்ணுல பிளாஷ்பேக்லாம் வந்துட்டு போகுது. ஒரு பக்கம் Ertugrul அவர் அம்பு விட்டு கொல்ற மாதிரி வந்த கனவு, இன்னொரு பக்கம் எது பேசினாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுற இந்த குண்டாகுடு, இவங்களை வச்சுட்டு எப்படிடா சமாளிக்கிறதுன்னு இவர் யோசிச்சுட்டு நிக்கிறாரு. அவர் யோசிச்சுட்டே இருக்கும்போது Ertugrul வராரு. ரொம்ப சந்தோஷமா வராரு. கிளப்ல இருந்து இவங்க வாழ்றதுக்கான புது இடத்தோட ஆர்டரை எடுத்துட்டு வந்திருக்காரு. அப்பாவும் அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எர்த்துகுருளை பயங்கரமா பாராட்டுறாங்க. அப்படியே நம்ம ஹீரோ அங்க இருந்து ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்புறேன், பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு கிளம்புறாரு. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவங்க நடந்ததெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. Ertugrul வராரு. அவங்க பேசிட்டு இருக்காங்க. Ertugrul ஒரு கிஃப்ட் கொடுக்குறாரு. உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். ஓபன் பண்ணி பார்த்தா ஒரு கண்ணாடி, ரொம்ப அருமையா இருக்குன்னு ஹீரோயின் சொல்ல இவங்க அப்படியே பேசிட்டு இருக்காங்க. இவங்க இப்படியே பேசிட்டு இருக்கும்போது பேச்சுவார்த்தையில ஹீரோயின் காரா டைகர் இவங்களை பிடிக்க வந்தது எல்லா விஷயத்தையும் Ertugrul கிட்ட நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. Ertugrul கடுப்பாகிறாரு. கடுப்பாயிட்டு நான் என் மூச்சு இருக்கிற வரைக்கும் யாரும் உன்னை நெருங்க கூட முடியாது அப்படின்னு சொல்றாரு. இப்போ அடுத்த சீன்ல எலினோராவையும் டைட்டஸையும் காட்டுறாங்க. எலினோரா அவங்க அப்பாவை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது டைட்டஸ் உங்க அப்பாவோட பணத்தை யாருமே இன்னும் பார்க்க பார்க்கல, இன்னும் அவர் உயிரோட இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு சொல்லி ஆறுதல் சொல்றாரு. எர்த்துகுருளும் நம்ம ஹீரோயினும் பேசிட்டே நடந்து வரத நம்ம அண்ணியும் அவங்க தங்கச்சியும் பார்த்துட்டு கடுப்பா வராங்க. அந்த நேரத்துல அவங்க அம்மா வர அம்மா கிட்ட அப்படியே எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அம்மா அதை பார்த்துட்டு சும்மா எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காதுமா, அவங்க யதார்த்தமா தான் பேசிட்டு இருக்காங்க, நீ எல்லாத்தையும் தப்பாவே நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. ஹீரோயின் கிளம்புனதும் Ertugrul நேரா நம்ம சித்தப்பா கிட்ட வராரு. நான் உங்களை ஹலிமையை பத்திரமா பாத்துக்கன்னு சொல்லிட்டு தானே போனேன், ஆனா நீங்க தவற விட்டுட்டீங்க அப்படி இப்படின்னு கொஞ்சம் கடுப்பாவே பேசுறாரு. ஹலிமே டென்ட்டுக்குள்ள அவங்க போற வரைக்கும் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்க, சித்தப்பா கரெக்டு தான்ப்பா, ஆனா நான் சும்மா இல்லை, என் தலையை வச்சு சண்டை போட்டேன், அப்பயும் உள்ள போயிட்டாங்க. Ertugrul நல்ல வேளை அவங்களுக்கு பெருசா எதுவும் ஆகல அப்படின்னு சித்தப்பாக்கு நன்றி சொல்றாரு. அதோ அவரும் என் கூட நின்று சண்டை போட்டாரு, அதனாலதான் அவங்களை காப்பாற்ற முடிஞ்சது அப்படின்னு சொல்றாரு. யாரடா இவர் காட்டுறாருன்னு பார்த்தா நம்ம வெள்ளதாடி அப்சின் பாய். அதோட விடாம சித்தப்பா நல்ல வேளை அவங்க இங்க இருந்ததுனால காப்பாற்ற முடிஞ்சதுன்னு சொல்ல, Ertugrul ஏன் அவங்க இங்க இருந்து கிளம்பிட்டு இருந்தாங்களான்னு கேக்குறாரு. சைலண்டா சித்தப்பா கண்ணாலேயே ஆமான்னு பதில் சொல்றாரு. அடுத்த சீன்ல இவங்க ரெண்டு பேரும் சும்மா ஏதோ பேசிட்டு இருக்காங்க. அவ்வளவு முக்கியமான சீன் இல்ல.
அதனால நம்ம இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த எலினோரா மாரியோன்ற ஒரு ஆளுகிட்ட அவங்க அப்பாவை பத்தி விசாரிச்சுட்டு இருக்காங்க. மாரியோ, என் கண்ணால கடைசியா பார்த்தது உங்க அப்பாவை தான்னு சொல்றாரு. என் கண்ணுல இருந்து ரத்தம் வந்துட்டு இருந்துச்சு. எதிரிங்க என் கண்ணுல கத்தியாலேயே குத்திட்டாங்க. நான் இறந்து போன உங்க அப்பாவை என் கையாலேயே குழி தோண்டி அவரை புதைச்சேன். எலினோரா, உங்களுக்கு தான் கண்ணு போச்சே, அப்புறம் எப்படி எங்க அப்பாவை தான் புதைச்சேன்னு அவ்வளோ உறுதியா சொல்றீங்க? எனக்கு கண்ணு போனா என்ன, அவர் கூட நான் வருஷக்கணக்கா இருந்திருக்கேன், எனக்கு தெரியாதா அப்படின்னு கொஞ்சம் கடுப்பாவே பேசிட்டு அவர் அங்கேருந்து கிளம்புறாரு.